ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸில் இந்த மாதிரி பின்பக்கம் வந்து டாட்டு பிடிப்போம். வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடுமே நம்ம பின்பக்கம் வந்து இந்த டாட்டு கம்பல்சரியாக எல்லாருமே பிடிப்போம். நம்ம ப்ளவுஸ் தச்ச உடனே பின்பக்கம் தச்ச உடனே இந்த டாட்டையும் சேர்த்தே நம்ம தச்சிருவோம். ஆனால் இந்த டாட்டு வந்து கண்டிப்பாக பிடிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த டாட்டு பிடிக்கணும்னு வேண்டாம், பிடிக்காமலே நம்ம வந்து ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுக்கலாம். இந்த டாட்டு வந்து நம்ம எதுக்காக பிடிக்கிறோன்னா, நமக்கு பின்பக்கம் வந்து ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறம் தூக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டாட்டு வந்து நம்ம பிடிக்கிறோம். அந்த டாட்டு வந்து தைக்காமையே நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து மேலே தூக்காமல் இடுப்பு சைடு கரெக்டாக நிற்கிறது மாதிரி நம்ம எப்படி அளவு எடுக்கணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 28லேருந்து நம்ம ஒரு 36 சைஸ் வரை உள்ளவங்களுக்கு கூடுதலாக அந்த டாட்டு பிடிக்கண்டாம். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அந்த இடுப்பு சைடு ஜாஸ்தியாக சதை இருந்துன்னா நீங்கள் அந்த டாட்டு வேணால் பிடிச்சிக்கோங்க. இல்லாமல் வந்து நம்ம அந்த இடுப்பு சைடெலாம் நமக்கு ரொம்ப சதை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த டாட்டு பிடிக்கணும்னு வேண்டாம். இப்போ நம்ம உடம்புல இடுப்பு சுற்றளவு எடுக்கிறது எப்படின்னு என்னோட கையில் நான் இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து இடுப்பு சுற்றளவு எடுக்கும்போது இந்த மாதிரி லூஸாக எடுக்கக்கூடாது. நமக்கு எவ்வளவு டைட்டாக எடுக்க முடியுமோ, நம்ம வந்து இப்போ எவ்வளோ டைட்டாக போடுவோமோ ப்ளவுஸு, நம்ம இந்த மாதிரி எவ்வளோத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக நம்ம எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி இறுக்கி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது நமக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். அப்போ நம்ம அந்த அளவை வந்து மார்க் பண்ணி வைக்கும்போது நமக்கு கரெக்டான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இதே மாதிரி டைட்டாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம அந்த அளவை மார்க் பண்ணி நம்ம வந்து இடுப்போட அளவு மார்க் பண்ணி நம்ம தச்சு போட்ட பிறகு நமக்கு அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டாக நிற்கும். அந்த டாட்டு பிடிக்கணுன்னே வேண்டாம், நமக்கு நீட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் இந்த டாட்டு பேக் சைடு பிடிக்காமல் ஒரு ப்ளவுஸ் தச்சு போட்டு பாருங்கள், உங்களுக்கே அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.